அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாளாக வீடியோ வந்து அப்லோட் பண்ணவே முடியலை. ரொம்ப வந்து பிஸியாகவே இருந்துச்சு வீட்டில். கொஞ்சம் ரொம்பவே கேப் விட்டுருச்சு. முன்னாடிலாம் இந்த அளவுக்கு வந்து கேப் இருக்காது. இனிமேல் வந்துட்டு ஒவ்வொரு நாளுமே கண்டினியூவாக விலாக் வந்து நான் எடுத்து போட்டுகிட்டே தான் இருப்பேன்.
நைட்டி கலெக்ஷன்ஸ்லாம் கொஞ்சம் நியூவாக ரம்ஜானுக்காக ஸ்பெஷலாக வந்து இருந்துச்சு. அது எல்லாமே எடுத்து அடுக்கிட்டு இந்த மாதிரி வேலையெல்லாம் நான் பார்த்துட்டு இருந்தேன். அதனால தான் விலாக் போட முடியல.
ரம்ஜானோட pre-preparation vlog தான் இது. நோன்பு வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. நோன்பு வச்சு இன்றைக்கி வந்து இன்றைக்கி நைட்டு வந்து சகர் செய்ய போகிறோம். நாளையிலேருந்து நோன்பு கடைபிடிக்க போகிறோம். அதுக்கான pre-preparation vlog தான் இது. இனி கண்டினியூவாக வந்துட்டு விலாக் வந்துகிட்டே இருக்கும். இவ்வளோ நாள் கேப் விட்டதுக்கு ரொம்பவே சாரி. இன்றைக்கி வந்துட்டு பீஃப் வாங்கியிருந்தோம். அதை வந்து குழம்பு வச்சாச்சு. குக்கரில் எல்லாத்தையும் கூட்டி குழம்பு வச்சு வச்சு விட்டுட்டேன். ஏன்னா வந்து தனித்தனியாக வந்து பண்ண முடியலை. மல்லி மிளகா வந்து அரைக்கவே இல்லை வீட்டில் சுத்தமாக. நானும் வாங்கி அப்படியே வச்சுருக்கேன். வெயில் நேரத்தில் வெயில் அடிக்கும்னு பார்த்தா வந்து மழை மழை சீசன் மாதிரி மழை பெஞ்சிட்ருக்கு. எங்கே மல்லி மிளகா காய போட்டால் நனைஞ்சிருமேன்னு சொல்லிட்டு அதை அப்படியே காயப்படாமையே விட்டு வச்சுருக்கு. அதனால் மல்லியை வந்து வறுத்துட்டு மிக்சி ஜாரில் அப்படியே போட்டு அரைச்சி குழம்பு வச்சு விட்டுட்டேன். புதினா துவையலும் அரைச்சாச்சு. நைட்டி வந்து எடுத்திருந்தேன். அது மண்டல் போட்டிருந்தாங்க லாரியில், அதுவும் வந்துருச்சு. அதை எல்லாத்தையுமே எடுத்து சரி பார்த்துட்டு இருந்தேன். இது வந்து shawl nighty, shawl plus nighty plus இன்னொன்று வந்துட்டு த்ரீ ஃபோர்த் ஹேண்ட் வச்சது கேட்டிருந்தாங்க கஸ்டமர். அது எல்லாமே பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிகிட்டு இருந்தேன். நோன்பு வந்து மொதல் நாள் இன்றைக்கி திராவி தொழுக போகணும். இன்றைக்கி காலையிலேருந்தே ஃபுல்லாகவே வேலை வீட்லேயும் க்ளீன் பண்ணுற வேலை எல்லாமே இருந்துச்சு. இந்த டீப் க்ளீனிங் பண்ணுறதுக்கு காரணம் நோன்பு வச்சுட்டு வேலையெல்லாம் வீட்டில் பார்க்க முடியாது அப்படிங்கிறக்காக இல்லை. ஏன்னா இந்த மாதத்துல நிறைய நிறைய அமல்கள் செய்யணும். இந்த டைமெல்லாம் ஒதுக்கி நம்ம நிறைய டைமை வேஸ்ட் பண்ணாமல் அமல்கள் செய்கிறதுக்கு அதை யூஸ் பண்ணிக்கணும் அப்படிங்கிறக்காக முன்னாடியே நான் எல்லா வேலையுமே பார்த்து வைக்கிறது வழக்கமான ஒரு விஷயந்தான். எல்லாருமே இதை வந்து மோஸ்ட்லி பண்ணி தான் வைப்பாங்க.
இந்த ரம்ஜான் டைமில் கொஞ்சம் அதிகமாக தேவைப்படுறது என்னென்னு பார்த்தீங்கன்னா இஞ்சி, வெள்ளைப்பூடு, வெங்காயம் இதெல்லாம் வந்து அதிகமாகவே தேவைப்படும். ஏன்னா வந்து சஹர் டைமில் காய்கறி சுத்தமாக எடுக்காது. ஏதாவது நான்வெஜ் வந்து கண்டிப்பாக செய்கிற மாதிரி இருக்கும். அட்லீஸ்ட் ஒரு நாள் விட்டு ஒரு நாளாவது செய்கிற மாதிரி இருக்கும். அதனால் இஞ்சி வெள்ளைப்பூடு பேஸ்ட் வந்து எனக்கு எனக்கு வந்து எக்ஸ்ட்ராவே தேவைப்படும். அதனாலே நான் முன்னாடியே வாங்கி அதை அரைச்சி வச்சுக்குவேன். அதையும் எடுத்து ரெடி பண்ணி வச்சுட்டேன். அதுக்கப்புறமா தொழுகிறதுக்கும் கிளம்பியாச்சு. இன்ஷா அல்லாஹ் இந்த ரமலானை எல்லாரும் அடைஞ்சிருக்கோம். இதுக்கே அல்லாஹ் கிட்ட வந்து நன்றி சொல்லணும். இந்த ஒரு மாதம் வந்துட்டு மிச்சம் இருக்க பதினோரு மாதத்துக்கான டெமோ தான். இதில் எந்த அளவுக்கு அமல்கள் செஞ்சு எந்த அளவுக்கு நம்ம வந்து உண்மையாகவும் எந்த அளவுக்கு கெடுதல் பக்கமே போகாமல் இருக்கிறோமோ இது எல்லாமே அடுத்த பதினோரு மாதத்துக்கும் நமக்கு வந்து கண்டினியூ ஆகணும். அல்லாஹ்விடத்தில் துவா செய்யுங்க.